ஒட்டுமொத்தமே லைஃப் தான். நான் சின்ன வயசுலேருந்து பார்த்து பார்த்து ஏற்றுக்கொள்கிறாங்க, அதை விவாதத்துக்கு காத்திருக்காங்க, உண்மையை எதிர்கொள்கிறாங்க, அந்த உண்மையை பற்றி விவாதிக்கிறாங்க, விவாதத்தில் எது சரின்னு பார்த்து முடிவெடுக்கிறாங்க. அதனால தான் தொடர்ந்து படங்கள் எடுத்துகிட்டு இருக்கோம்.
ஒரு இஷ்யூ, ஒரு பாலிடிக்ஸ் பேசுகிற ஒரு படம், ஒரு சீரியஸ் ஃபிலிம் வந்து தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகிருக்கிறதே மிகப்பெரிய ஆச்சரியம்.
தடைகளை தாண்டி தான் வந்திருக்கேன். ஆனால் இந்த படங்கள் இந்த கதைகளை சொல்லி ஆகணும்னு ஆசைப்பட்டிருக்கேன். அதை தொடர்ந்து பைசன் 5வது படம் ரிலீஸ் ஆகிருக்கு. தீபாவளி ஒட்டி திருநெல்வேலி நிறைய ஊருக்கு போயிட்டு madurai க்கு வந்திருக்கோம். ஈஷா தேட்டரில் வந்து ஆடியன்ஸ் Response பார்த்தோம். எல்லா ஊர்லேயும் எப்படி மக்கள் இந்த படத்தை கொண்டாடுறாங்களோ அதே மாதிரி இங்கேயும் அரங்கு நிறைஞ்சி தேட்டர்லாம் முழுசாக மக்கள் கூட்டமாக இருந்து படத்தை பெரும் ஆர்வத்தோடு கொண்டாடுறதை பார்க்கணும் சந்தோஷமாக இருக்குது. ஸோ அமீர் சார் இந்த படத்தை முக்கியமான என்ன பண்ணியிருக்காருன்னு உங்களுக்கே தெரியும். அவர் இந்த பக்கத்தை தான் வீடுன்னு சொன்னாங்க. அதனால் அவரோட சேர்ந்து மக்களை சந்திச்சதுலேயும் ரொம்ப சந்தோஷம். பொதுவாகவே சவுத்தில் வந்து என்னோடய படங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கையும் பொறுப்பும் மக்கள் வந்து தொடர்ந்து அதை அங்கீகரிச்சுட்டே வராங்க. எவ்வளோ விஷயங்கள் இருந்தால் கூட மாரிசெல்வராஜ் படத்துக்குன்னு ஒரு சொல்லி ஒரு மரியாதையும் ஒரு அன்பையும் தொடர்ந்து வாங்கிட்டு இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தமிழ் மக்களுக்கும் என் சார்பாகவும் என்னோட டீம் சார்பாகவும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
எப்படி சார் இருக்கு?
ஏன் நாங்கள் ஏதோ கொஞ்சம் எதிர்பார்த்தோம்.
உள்ள காலையில் தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஒன்றும் இல்லை, தொடர்ந்து இயங்க வேண்டியதுதான், அது ஒரு பிரச்சனை கிடையாது. பார்த்தீங்கன்னா இவ்வளோ மக்கள் கொண்டாடுறாங்க. இன்னைக்கு பெருவாரி இப்போ 5 படங்கள் ஓடி 5 படங்கள் எடுத்துருக்காங்க, 5 படங்கள் ஹிட் ஆகிருக்கு. அப்படிங்கும்போது மக்கள் பெருவாரியான மக்கள் அதை ஏற்றுக்கொள்கிறாங்க, அதை விவாதத்துக்கு காத்திருக்காங்க, உண்மையை எதிர்கொள்கிறாங்க, அந்த உண்மையை பற்றி விவாதிக்கிறாங்க, விவாதத்தில் எது சரின்னு பார்த்து முடிவெடுக்கிறாங்க. அதனால தான் தொடர்ந்து படங்கள் எடுத்துகிட்டு இருக்கோம். அதனால் எந்த ஒரு உண்மையை முன்வைக்கும் போது அதுக்கான டிவைடடாக சில விஷயங்கள் வரத்தான் செய்யும், அதை பற்றி சில பதட்டங்கள் வரத்தான் செய்யும், யோசிப்பாங்க, பேசுவாங்க, அதாவது அந்த என்னோட ஒர்க்கிங் ஸ்டைலே மாற்ற முயற்சி பண்ணுவாங்க. பட் அதெல்லாம் மீறி எனக்கு சில விஷயங்கள் பிடிக்கும். என் வாழ்க்கையில் நான் வந்து சில தடைகளை தாண்டி தான் வந்திருக்கேன். அதனால் சில படங்கள் இந்த கதைகளை சொல்லி ஆகணும்னு ஆசைப்பட்டிருக்கேன், அதை தொடர்ந்து சொல்லுவேன்னு நினைக்கிறேன். இது ரொம்ப உங்களுக்கே தெரியும், தொடர்ந்து இவ்வளோ மக்கள் ஆதரிக்கிற மக்கள் அதிகமாக, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் எதுக்கு பேசுகிற மக்கள், என்ன சொல்றது, எதிர்வினையாக நிகழ்த்துற மக்கள் அதிகமானு தெரியும் உங்களுக்கு. அப்போ பெருவாரியான மக்கள் இந்த விஷயங்களை கொண்டாடுறாங்க அப்படிங்கிறது பெரிய சந்தோஷம்.
அது போல சார், அமீர் சார்ட்ட வந்து எஃப்டிஎஃப்எஸ்ல வந்து கேள்வி கேட்டோம், என்ன காரணத்துக்காக அந்த படத்தை சூஸ் பண்ணீங்க அப்படின்னு, நடிக்கிறதையும் சூஸ் பண்ணி கேட்டதுக்கு சார் என்ன சொன்னார்னா, ரெண்டு கம்யூனிட்டியை வந்துட்டு பிரிஞ்சிருக்காங்க, அவங்கள வந்து சேர்க்கணும், ஒன்றுபடுத்தணும், அந்த ஒரு நல்ல காரியத்துக்காக தான் நான் நடிக்கிறேன்.
சரி,
ரெண்டாவது அவரோட இன்டென்ஷனும் அதுதான், அந்த அவரோட நல்ல இன்டென்ஷனால தான் இந்த படத்தை நான் வந்து சூஸ் பண்ணதுக்கு பிரைமரி ரீசன் அப்படின்னு சொன்னாங்க.
ஆமாம், அதான் உண்மை. தான் சவுத்து இப்போ நான் பிறந்த மண்ணை பற்றி ஒரு நெரேட்டிவ் இருக்குது. சவுத்தில் ஏன் இவ்வளோ விஷயம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. பட் இவ்வளோ கற்றுக்கிட்டதுக்கப்புறம், ஆர்ட் ஃபார்ம் கற்றுக்கிட்டதுக்கப்புறம் நாம் அந்த நெகட்டிவ் மாற்றுறதுக்கு என்ன முயற்சி பண்ணணும் அப்படின்னு ஒரு யோசனை ஓடிட்டே இருக்கும்ல. சரி, அப்படியே அதுக்கு ஒரு படம் பண்ணணும், இவ்வளோ ஒரு ரத்தமும் சகதியமாக இருக்கக்கூடிய ஊரை பற்றி, அதோட நெகட்டிவை பற்றி, அதோட வாழ்க்கையை பற்றி ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்துகிற மாதிரி ஒரு படம் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணும்போது பண்ண ஸ்கிரிப்ட் தான் பைசன். அப்போ அதில் யாரெல்லாம் இருந்தால் இன்னும் பலமாகவும் நேர்மையாகவும் நம்பிக்கையாகவும் இருக்கும்னு யோசிக்கும் போது Ameer sir characters, Pasupathi sir, Ameer sir, Lal sir எல்லாருமே வந்து என்னை ரொம்ப பிடிச்சவங்க, என்னோடய பொலிட்டிக்கலில் பிடிச்சவங்க, என்னோடய அரசியலை பிடிச்சவங்க. இவங்க எல்லாருமே வந்து நான் ஒன்று நம்புறேன்னா அதில் கண்டிப்பாக அதில் ஒரு நேர்மைக்கு நம்புவாங்க. என்னையை நம்பி, என்னோட வாழ்க்கையை நம்பி, என்னோட என்கிட்ட இருக்க அரசியலை நம்பி அவங்களாம் வந்தாங்க. அவங்களுக்கு நான் அவங்கள்ட்ட என்ன வாக்கு கொடுத்தனோ அதே வாக்கு, என்ன சொல்கிறது, இந்த படம் ஏன் எடுக்கிறேன்னு நான் அவங்களுக்கு சொல்லி அந்த படத்தில் கொண்டு வந்துடணும். இந்த படத்தோட ரிசல்ட்டுமே அதை நோக்கி நகர்ந்திருக்கிறதையும் அது மக்கள் அதை ப்ரெசென்ட் பண்ணதுலையும் எனக்கு என்னையை விட அவங்களுக்கு அதிகமான சந்தோஷம். ஏன்னா மாறி என்ன சொன்னா அப்படியும் அதை நோக்கி தான் அந்த படம் போயிருக்கு அப்படிங்கிறத அவங்க ஒரு சந்தோஷத்தை நான் வந்து பார்க்குறேன். போதுமா? ரொம்ப நன்றி.
Sir, no last question sir. இப்போ உங்களோட எல்லா படமும் வந்து இது வரைக்கும் இது படம் உங்க லைஃப்ல சம்மந்தப்பட்டதை எடுத்திருக்கீங்கன்னு சொன்னீங்க. பைசன்ல என்ன உங்க லைஃப் இது வருது?
அதான் ஒட்டுமொத்தமே லைஃப் தான். நான் சின்ன வயசுலேருந்து பார்த்து பார்த்து, சின்ன வயசுலேருந்து பார்த்து பார்த்து என்ன சொல்கிறது, பயந்தது, ஏங்குனது எல்லாமே அதுக்குள்ளே இருக்குது.
ஓகே,
ஒட்டுமொத்த வாழ்க்கையோட அங்கங்கே பிச்சு பிச்சு நிறைய படங்கள் பண்ணேன். இது பொதுவாகவே என்ன நான் என்னோட வாழ்க்கை மட்டும் இல்லை, நிறைய சவுத்தில் உள்ள இளைஞர்களோட கனவு, இயக்கம், அவங்களோட லைஃப் ஸ்டைல், அவங்களோட அம்மா அப்பா அண்ணன் தம்பி, அவங்க நிலம், அவங்களோட பகை, இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி பண்ணது தான் பைசன். அதுக்குள்ளே ஒரு பேஸ்மெண்ட்டாக வானதி கணேசனோட கபடி, அவரோட உழைப்போட வெற்றி, அதை வச்சுக்கிட்டு நிறைய கதையை சொல்லியிருக்கோம். அவ்வளோதான். நன்றி.
தீபாவளின்றது நம்ம பல நீண்ட நெடிய காலமாக பார்த்துருக்கோம்னா ஃபெஸ்டிவலுக்கான ஒரு என்டர்டெயின்மெண்ட் மூவி தான் பார்ப்பாங்க. அதுதான் நம்மளுடைய தமிழ்நாட்டுடைய வரலாறு. நல்லா வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணணும், விசில் அடிக்கணும், டான்ஸ் ஆடணும், பாட்டு பாடணும். இப்படி இருக்கிறதுல முதல் முறையாக
அந்த ஓப்பனிங் படம், அந்த படம் வரையில ஓப்பனிங் இங்கே வந்து
வந்து ஒரு இந்த மாதிரியான ஒரு இஷ்யூ, ஒரு பாலிடிக்ஸ் பேசுகிற ஒரு படம், ஒரு சீரியஸ் ஃபிலிம் வந்து தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகிருக்கிறதே மிகப்பெரிய ஆச்சரியம். அப்போ அதை கொண்டாடுவாங்களா அப்படின்னு ஒரு டவுட் இருக்குது. அப்போ தீபாவளி அன்னைக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கும்பொழுது அந்த என்டர்டெயின்மெண்ட் மூவிக்கு என்ன ரெஸ்பான்ஸ் கொடுத்தாங்களோ அதே ரெஸ்பான்ஸு இந்த படத்துக்கும் கொடுத்துருக்கிறது. அது ஒரு டைரக்டருடைய வெற்றியாக நான் பார்க்குறேன். மக்கள் அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்துட்டாங்கன்றது எங்களால் உணர முடியுது. ஸோ அந்த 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 மூமெண்ட் எப்படி இருக்குது அதை பார்க்குறதுக்கு தான் வந்தோம். மற்றபடி படம் மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க. அவர் என்ன நோக்கத்துக்கு படம் எடுத்தாரோ அது மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க. எல்லா மக்களுக்கும் நன்றி.
தேட்டர் எப்படி சார் பார்த்து?
தேட்ரு நான் பார்த்தது, ஆமாம், நான் பார்த்து வளர்ந்த தேட்ரு தான்.
நீங்க முதல் நாள் செகண்ட் ஷோ வந்தீங்களா சார்? இல்லை வந்தீங்களா? ஓகே சார். இல்லை ரோஹிணி போயிருக்கீங்கல்ல, ரோஹிணி மாதிரி செட்டப் பண்ணிருக்காங்க.
அதனால் எனக்கு தெரியும். ஆமாம், தேட்ரு நல்லா இருக்குது.
இப்போ இங்கே அதை பார்க்கல
ரிட்ஸி என்னுடைய வாழ்த்துக்கள். madurai யில் மிக சிறப்பாக இருக்குது ரிட்ஸி. அதனுடைய ஓனருக்கும் இப்போ எடுத்து நடத்துகிற என்னுடைய நண்பர்களுக்கும் எல்லோருக்கும் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். madurai யில் ரிட்ஸி சிறப்பாக இருக்குது. வாழ்த்துக்கள்.
சார், உங்க அடுத்த படத்தை அபிநயம் ஆசைப்படுறோம், கண்டிப்பா யூஸ் பண்ணுவோம்.
எழுதி முடிச்சு கண்டிப்பாக.
இதுல வந்து எல்லாமே மியூசிக் பேக்ரவுண்ட் ஆக்சுவலி அவர் சந்தோஷ் நாராயணன் தான் யூஸ் பண்ணுவாரு. இப்போ உங்களை யூஸ் பண்ணி நல்லா எல்லாமே சாங்ஸோ பேக் பிஜிஎம் எல்லாம் சூப்பரா இருக்கு. இதுக்கு அடுத்து வந்து என்னென்ன பிளான் இருக்கு? நல்லா நல்லா பண்ணி மக்கள் பாராட்டுறாங்க, நல்லா படம் பண்ணிருக்காங்க.
இந்த படம் இப்போதைக்கு நல்லா வந்துட்டு இருக்கு. இதை என்ஜாய் பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் எனக்கு என்னன்றதை டிசைட் பண்ணி.
ஆமா.
இல்ல, சந்தோஷ் நாராயணன் அவர் ரெகுலரா பண்ணிட்டு இருக்காரு. அதை வந்து அதுக்கு மேலே தாண்டிட்டீங்கன்னு சொல்லி நல்லா ரிவ்யூ வந்துச்சு.
என்ன இருந்தாலும் என்னோட பாணியில் நான் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான்.
இல்ல, உண்மையில சாங்ஸ் பிஜிஎம் சூப்பரா இருந்துச்சு.
ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி.
நாங்களே பார்த்தோம் படம்.
Thank you.
இதுக்கடுத்து என்ன ப்ராஜெக்ட் இருக்கு?
பிளான் பேசிகிட்டு இருக்கோங்க. கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் ஷூராக சொல்கிறேன்.
Okay bro, thanks.